ஒரு மீன் தொட்டியானது 4 மீட்டர், 2 மீட்டர், 3 மீட்டர் என அளவுகள் உடையது. இந்த தொட்டியானது எத்தனை லிட்டர் தண்ணீர் கொள்ளும்? ஓகேவா? இப்ப இது மீன் தொட்டி எனக்கு எப்படின்னு பாருங்க. 3 அளவுகள் இந்த மாதிரி வந்தால் என்ன பார்த்தீங்கன்னா கன செவ்வகம். 3 அளவுகள் இந்த மாதிரி பெருக்கல் கொடுத்து வந்தால் என்னது கன செவ்வகம் தான். ஏன்னா 3 அளவு கண்டினியூஸா வர்றது ஒண்ணு மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். அப்ப கனசெவ்வகத்தின் கன அளவு. ஸோ அது இங்க வந்து கொள்ளளவு. என்ன formula? L into B into H. So அவங்களே பெருக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ 4 இன்ட்டு 2 இன்ட்டு 3 எவ்வளோ வரும்? 4 2 8, 8 3 24 மீட்டர் கியூப். பட் இங்க என்ன சொல்றாங்க? லிட்டருக்கு மாற்ற சொல்றாங்க. அப்ப லிட்டருக்கு மாத்தினோம்னா ஒரு மீட்டர் கியூப் வந்து பாத்தீங்கன்னா 1000 லிட்டர். ஒரு மீட்டர் கியூப் எனக்கு எவ்வளோ? 1000 லிட்டர். அப்ப இங்க 24 மீட்டர் கியூப் என்ன வரும்? 24,000 லிட்டர். ஸோ ஆன்சர் அவ்வளவுதான். ஆப்ஷன் 24,000 லிட்டர். ஏன்னா ஒரு மீட்டர் கியூப் அப்படின்னா 1000 லிட்டர். அப்ப இங்க 24னா 24,000.